மேஷராசி அஸ்வினி, பரணி, கிருத்திகை இது மூணுமே அருமையாக இருக்கும். நல்லது. 2 லட்சம் சுக்கிரன் போயிருக்கான். 2 சுக்கிரன் போனாவே நல்ல வலு கொடுப்பான், பணத்தை கொடுப்பான். குடும்ப பிரச்சனைகள், பல குடும்ப பிரச்சனைகள் தீர்வு கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். எப்போ நடந்த வழக்குகள் டக்குன்னு மேடைக்கு வந்து வழி வரும். அது டைவர்ஸ் கேஸாக இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவு கிடைச்சிருக்கும். ஒரு அந்யோன்யம் ஏற்படும் மனசில். அதனால் பிள்ளைங்களுக்கு என்ன படிப்போ அது பாதுகாப்பான வழியாக பண்ணுவாங்க. அதுக்கான செலவுகள் கொஞ்சம் வரந்தாலும் அதுக்கு நன்மையான செலவாக வீட்டு செலவாக போயிடும். அதுக்கான வரும். அதாவது சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வேலையில் வேறு ஊருக்கு போகணும், வேறு பயணம் பண்ணணும், ட்ராவல்ஸ் நிறைய பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். அதுவும் பர்டிகுலராக அஸ்வினி பரணிக்கு கண்டிப்பாக பெரிய பலன்கள் காத்துன்னு இருக்குது. அது இல்லாமல் வெளிநாட்டுக்கு அங்கே வேலை கிடைக்கணும், வேறு இடத்துல மாறினதெல்லாம் கிடைச்சிடும். ரெண்டாவது உடல் உபாதைகள், காஃப் சம்மந்தப்பட்டது, வயிறு, கால், முட்டி சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து கொஞ்சம் வரும். சளி சம்மந்தப்பட்டது. ரெண்டாவது வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சின்ன மருத்துவ செலவுகள் வந்து செலவாகும். அது இல்லாமல் அம்மாவோட உடல், அதாவது சூரியன் 3ஆம் இடத்துல இருந்தால் அம்மாவோட உடம்பை நம்ம பார்த்துக்கணும். 3ஆம் இடத்துல போய் சூரியன் உட்காரதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்கிறார். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து தோஷங்கள் நிவர்த்தியெல்லாம் இப்போ வந்துடும். அது இல்லாமல் கோயில் பயணம், வெளிநாட்டு பயணங்கள் நல்ல நிவர்த்திகள் கிடைக்கும். தொழிலில் உயர்ந்த நிலைமைகள் ஏற்படும். இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பல பணங்கள் விட்டுருப்பாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டில். அந்த புது பணங்கள் புது வழி இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அந்த பணத்தை எடுத்துருவாங்க. ரிட்டர்ன் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப பலத்தில் காத்திருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வரும். அது இல்லாமல் நீங்கள் ஷேர் மார்க்கெட், கோல்டு, அது சில்வர்லாம் இன்வெஸ்ட் பண்ணி தாராளமாக எடுக்கலாம். புது இடத்த வாங்கக்கூடிய நிலைமை கண்டிப்பாக ஏற்படும். ஒரு வழி கிடைக்கும். புது இடத்த விட்டு வழிபட. ஆனால் சின்ன சின்ன வட்டி செலவுகள் வரும். அதுக்கான வழிமுறைகள் பார்த்துங்க. மற்றபடி பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் பெருமாளுக்கு 3 வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணுற மாதிரியா பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணணும். அதுக்கான வழி கிடைக்கும். அதே நேரத்தில் இவங்க வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தன்னோட குலதெய்வத்தையும் குருவையும் வேண்டாங்கன்னா நல்ல பலன்கள் அவங்களுக்கு காத்துருக்கு.